வணக்கம். மாசி மகம் என்பது மாசி மாத பௌர்ணமி நாளில் மக நட்சத்திரம் வருவதன்று கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு நாளாகும். இது கடலாடும் விழா என்று அழைக்கப்படுகிறது. மாசி மகத்தின் முக்கியத்துவம்: பிறவிப் பெருங்கடலில் இருந்து இறைவனின் அருட்கடலுக்கு அமிழ்து திளைக்கச் செய்யும் நன்னாளாகும். தீர்த்தமாட இயலாதவர்கள் விரதமிருந்து கோயிலுக்குச் சென்று இந்நாளை கொண்டாடுவர். சிவபெருமானையும் ஸ்ரீ விஷ்ணு பகவானையும் பித்ருக்களையும் வணங்கினால் சகல நலன்களையும் பெற்று வளமான வாழ்க்கையை வாழுவோம். மாசி மகத்தன்று செய்யக்கூடியவை: கடலில் நீராடுவது, புனித குளங்களில் நீராடுவது, சிவபெருமானையும் ஸ்ரீ விஷ்ணு பகவானையும் பித்ருக்களையும் வணங்குவது. மாசி மாதம் முழுவதும் கடலாடும் மாதம் என்றும் தீர்த்தமாடும் மாதம் என்றும் சொல்லுவார்கள். இந்த நாளில் புண்ணிய நதிகளில் நீராடுவது பாவங்களை போக்கி சாப விமோசனம் தரும், பித்ருதோஷம் நீக்கும் என்பது ஐதீகம். மாசி மகத்தன்று புண்ணிய நதிகள் மற்றும் கடற்கரையில் நீராடி தர்ப்பணம் செய்வது பித்ருதோஷங்களை போக்கும். இந்தியாவின் புண்ணிய ஸ்தலங்களில் ஒன்றான கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் மாசி மகத்தன்று தர்ப்பணம் செய்வது பித்ருதோஷத்தை போக்கும். வட இந்தியாவில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா நடைபெறுவது போலவே பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் மாசி மாதம் அன்று மகாமகம் நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மகம் புதன்கிழமை மார்ச் பன்னெண்டு அன்று வருகிறது. மகம் நட்சத்திரம் தொடங்கும் நேரம் மார்ச் பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை இரண்டு பதினைந்து மணிக்கும், மகம் நட்சத்திரம் முடியும் நேரம் மார்ச் பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை நான்கு ஐந்து மணிக்கு. பல கோவில்களில் மார்ச் மூன்று முதல் மார்ச் பன்னெண்டு வரை பத்து நாட்களுக்கு மாசி மகத் திருவிழா நடக்கும். நன்றி.